வானம் பார்த்த பூமி விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்ம இப்போ கடலை போட்டு 42 43 நாள் பக்கத்தில் ஆயிடுச்சு. ரெண்டாவது களை வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஈரம் அளவுக்கு அதிகமான ஈரமாக இருந்ததுனால அதை சொன்னங்கிட்டோம் வெட்டுறதுக்கு. இல்லாட்டினா 35 நாளையில் வெட்டிடலாம். இங்கே பாருங்க புல் எப்படி இருக்குன்னு. ஆணிக்கோரை, துலுக்கந்தாடி, வெண்ணரட்டி புல், கம்பம் புல், நாக்கடு, அப்படி பல விதமாக மண்டி இருக்குது. அதை பூரா எடுத்து குமிச்சு போடணும். அப்போ தான் வந்து அந்த புல் ஒதுங்கும், சாகும். இல்லாட்டினா அது வந்து மறுபடியும் அந்த ஈரத்தில் வேர் விட்டு முளைச்சிரும். இந்த பகுதி நேற்று வெட்டி முடித்தாச்சு. 5-6 பேர் வெட்டியிருக்குது. நான் கொஞ்சம் நேரம் தான் வெட்டினேன். 5 பேர்னு வச்சுக்கோங்களேன். 3 பேர் வீட்டாளுக, 2 பேர் வேலையாளுக. ஒரு பங்கு தான் வெட்டி முடிச்சிருக்குது. இன்னும் 2 பங்கு கிடக்கு. உளுந்து தட்டைப்பயிறு கிடக்குது. அதெல்லாம் இனிமேல் தான் வெட்டணும்.